இங்க வா. ஹாப்பி
Happy
birthday Anees அம்மா.
birthday Ashima.
Anees அம்மா எங்க என்ன தருவாங்க?
சோடி சோடி தரது.
சோக்கி சோக்கியா. வேற கேக் வேணாமா?
கேக்கு வருது.
கேக் வருதா? இருக்குது உள்ள, உள்ள இருக்குது. வரட்டும், அம்மா கட் பண்ணி தருவா. ஆ, உன் ட்ரெஸ் காமிக்கலாமா? இங்கே வா.
ஹாய் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பாப்பா பேசுனதுலேயே வந்து நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் நம்புகிறேன். ஸோ ஆமாம், இன்றைக்கி வந்து அக்காவுக்கு வந்து பர்த்டே. ஸோ பர்த்டே வீடியோ தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பர்த்டே தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ போன வாட்டி குட்டி பாப்பா வந்து வயிற்றில் இருக்கும்போது பர்த்டே வந்தப்போ ச நல்லா கிராண்டாக வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. இந்த வாட்டி ரெண்டாவது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா. கரெக்டாக நைன் மந்த் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஏன்னா எனக்கு வேண்டாம், நான் வந்து பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணலை அப்படின்னு சொல்லி சொன்னால், இருந்தாலும் மச்சான் வந்து இல்லை, ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணோம், அதே மாதிரி செகண்ட் பாப்பாவுக்கும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வற்புறுத்துனாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து கேக்கு சாக்லேட்டு எல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அம்மாட்ட பிளெஸ்ஸிங்லாம் வாங்கிட்டு நானும் விஷ் பண்ணேன். அக்கா வந்து போயிட்டு நான் ஈவினிங் வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு போயிட்டு இப்போ கரெக்டாக மணி பார்த்தீங்கன்னா ஆறரை மணி ஆகுது. ஆறரை மணிக்கு வந்தாங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாப்பாவும் வந்து அவள் அங்கே பாப்பாவை ரெடி பண்ணிட்டா, நானும் இங்கே பாப்பாவை ரெடி பண்ணிட்டேன். ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து சரியான டான்ஸு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. நாங்களும் வந்து அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அக்கா கொஞ்சமாக வந்து எனக்கு பூ கொடுத்தா, நானும் அதை வாங்கி தலையில் வச்சுட்டு பாப்பாங்களுக்கெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சரி நம்ம வந்து கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வந்து எடுத்து கொடுத்துட்டேன். அக்கா வந்து கட் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னால். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் வந்து சாரீ கட்டியிருந்தா. அதுக்கப்புறம் இப்போ வரையில மாற்றிட்டு வந்துட்டா. நான் வந்து ஏன் வீடியோ எடுக்கிறேன், ஏன் வந்து உன்னோட பர்த்டே சாரியை மாற்றினேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். எனக்கு வந்து கம்ஃபர்டபுள் இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னா நானும் வந்து சரின்ட்டு விட்டுட்டேன். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருந்தால் தானே அவங்களுக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கும். அதனால நானும் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, சரின்ட்டு விட்டேன். அதனால் ஜஸ்ட் வந்து சிம்பிளாக இருக்க மாதிரி தான் வந்து கட்டியிருந்தா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரெண்டு குட்டி பாப்பாவும் கேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. நானுமே அந்த கேக் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அக்கா சொன்னால் கேக் வந்து என் சாரீக்கு மேட்சாக தான் இருக்கும், அந்த கேக் அந்த கலரில் ஆரஞ்சு கலரில் இருக்கனால தான் நான் இந்த சாரியை வந்து எடுத்து கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொன்னால். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கேக் பார்த்தா கரெக்டாக ஒரு சாரீக்கு மேட்ச் ஆகுற மாதிரி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு.
சேலைக்கு அதனால தான் இந்த சேலையை ஓ சரி சரி.
போன வாட்டி வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த வாட்டி அக்கா வந்து வேணாம் அப்படின்றனால சரி ஜஸ்ட் வந்து நம்ம வீட்டு அளவுக்கு வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றனால சும்மா வந்து சிம்பிளாக தான் வாங்கியிருந்தாங்க.
இரு இரு இரு, நான் ஷார்ட்ல ஒன்று எடுத்து.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து கேக் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
ஏ பாடுங்க.
கேக் கட் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஒரு ஒரு ஆளாக வந்து ஊட்டி விட ஆரம்பிச்சிட்டோம்.
Happy birthday to you, happy birthday.
ஃபஸ்ட்டு வந்து அவள் அம்மாவுக்கு தான் கொடுத்தா. அம்மா வந்து அவளுக்கு ஊட்டி விட்டுட்டு ப்ளெஸ் பண்ணாங்க மறுபடியும்.
ரெண்டு பாப்பாவும் எனக்கு வேணும் வேணுன்ட்டு தான் இருந்தாங்க. பட் வந்து பாப்பாவுக்கு நாங்கள் ஏன் ஃபஸ்ட்டு கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரீம் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து பன்னு நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுக்காம நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பா அக்காவுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். ஸோ ரெண்டு குட்டி பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வந்து கேக் வந்து கொடுத்தோம். பட் வந்து சாய்னா மட்டும்தான் சாப்பிட்டா, குட்டி பாப்பா வந்து வேணான்ட்டா. நான் அம்மா கூட்டினேன், அம்மா வேணாம் வேணாம் அப்படின்னாங்க. சரின்னு குட்டி பாப்பா கூட்டினா குட்டி பாப்பாவும் வேணாம் வேணான்ட்டா. என்னடா நம்ம கொடுத்து வேணாம் வேணான்றாங்களேன்னு சொல்லிட்டு நானே வந்து கேக்லாம் வந்து சாப்பிட்டேன். ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த மில்கி பார்க்காக தான் வந்து சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் ஆளுக்கு ஒரு மில்கி பாரை வந்து கொடுக்கவுமே ரெண்டு பேருமே அமைதியாயிட்டாங்க. ஸோ வந்து சிம்பிளாக தான் வந்து நான், அக்கா, அம்மா, தம்பி, ரெண்டு குட்டி பாப்பா இவங்க மட்டும் தான் இருந்து செலிப்ரேட் பண்ணோம். அவளுக்கு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் நம்ம பண்ணணுமே அப்படின்றதுக்காக வந்து பண்ணது தான். ஸோ வீடியோ வந்து சிம்பிளாக தான் இருக்கும். அப்புறம் எல்லாருக்கும் கேக்லாம் வந்து பீஸ் போட்டு சாக்லேட்லாம் வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தா. நானும் வந்து சரின்னு சொல்லிட்டு பாப்பாங்களுக்கும் கேக் ஊட்டிட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். கடைசியாக வந்து அக்காவை கூப்பிட்டு ஒரு ரெண்டு பிக் மட்டும் எடுத்துட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.